குடும்ப பிரச்சனையில் காவல்துறையினர் சரியாக தீர்வு காணவில்லை என கூறி முதலமைச்சர் செல்வி Jayalalitha பிரச்சாரம் செய்யவுள்ள மேடை அருகே குடும்பத்துடன் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவை மாவட்டம் காரமடையைச் சேர்ந்தவர் அமர்நாத் என்பவருக்கும் அவரது தாயாருக்கும் இடையே சொத்து பிரச்சினை நிலவி வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர் துடியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் பிரச்சினை தொடர்பாக காவல் நிலையத்திற்கு சென்ற அமர்நாத்திடம் அதிகாரிகள் முதலமைச்சர் செல்வி Jayalalitha வருகையொட்டி பாதுகாப்பிற்காக சென்றுள்ளனர் என அவரிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் அமர்நாத் குடும்பத்துடன் கொடிசியா மைதானத்திற்கு வந்துள்ளார். மேடை அருகே வந்தவர் தான் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெயை மனைவி இரு குழந்தைகள் மீது ஊற்றி தானும் தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரிடமிருந்து கேனை பறிமுதல் செய்து விசாரணைக்காக அவர்களை பீளமேடு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். நாள் இன்று தமிழக முதலமைச்சர் பிரச்சாரம் செய்யவுள்ள நிலையில் மேடை அருகே இன்று ஒருவர் குடும்பத்துடன் தற்கொலை முயற்சி மேற்கொண்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.